வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்ற செய்தியை அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் பத்து ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சாம உபாகர்மா, அதாவது சாமவேதத்தை சார்ந்த அடியேனுடைய அனைத்து பிராமண வர்ணக்காரர்களுக்கும் அன்பு இதயங்கள் அனைவருக்கும் இனிய சாம உபாகர்மா நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். தாங்கள் அனைவருக்கும் நமது சேனலிலே சாம உபாகர்மா என்கின்ற தலைப்பிலே வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். சேனலில் அந்த தலைப்பில் சென்று தாங்கள் பா பார்த்தீர்களேயானால் அதனுடைய முழு விளக்கம் உங்களுக்கு தெரியும். அதன் பிரகாரம் தாங்கள் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக இன்றைய தினம் அதிதி திதி. இந்த அதிதி திதியில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை பற்றி நமது சேனலிலே விஸ்வாவசு தமிழ் வருஷம் தமிழ் மாதத்தில் வரக்கூடிய அதிதி திதி பற்றிய முழு விளக்கம் என்கின்ற தலைப்பிலே இந்த ஆவணி மாதம் அதிதி திதியானது பெறவிடப்பட்டு இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் அதையும் சென்று அந்த வீடியோ பதிவினை அவசியம் பார்த்து அதன் பிரகாரம் அதிதி திதி நன்னாளிலே கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சிராவண மாசே ஆவணி மாதம் பத்து ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம். காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிரவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் வளர்பிரியாக வளர்ந்து இருக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது திருதியாம் திருதியை திதி இருபது நாழிகை நாற்பத்தி மூன்று வினாடி பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது அதிதி திதி. சூரிய வம்சாவளிகள் சூரியமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை அதிதி திதி. வாசரமானது பௌமவாசரே. கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்த நட்சத்திரம் அறுபது நாழிகை காலை முதல் நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது ஆவணி மாதத்தில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் சாம உபாகர்மா. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை எட்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை சுக்கிரன் ஓரை. காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் பதினோரு மணி ஏழு நிமிடம் வரை சந்திரன் ஓரை. நண்பகல் பன்னிரெண்டு மணி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஏழு நிமிடம் வரை குரு ஓரை.
இன்றைய சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் முதல் காலை பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி நாற்பது நிமிடம் முதல் மாலை ஆறு மணி பதினோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி பதினோரு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் புதன்கிழமை இன்று காலை ஏழு மணி பதினோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. சுபம் அஸ்து. ததாஸ்து.